ஒரு எழுத்து, அதன் சத்தம் மற்றும் ஒரு மொழியினை கற்றுக்கொள்வதில் ஏற்படும் சிரமங்கள்.
ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன் ஸ்டாண்டர்ட் டூ படிக்கிற குழந்தைங்க பிடியில் ரிவர்சலில் எழுதுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப காமனாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுவே தொடர்ந்து பண்ணும் பொழுது எழுத்து, எழுத்தினுடைய சத்தம் அதை வந்து கனெக்ட் பண்ணுறதுல இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
மாமா, யா யா, ச ச ச ச ச ச, ரா ரா, லா லா, வா வா வா, யா யா, ரா ரா, மா மா, தாத்தா பாப்பா காக்கா, ராரா ராரா, என்ன பாரு, ராரா, லாலா.
இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணாமல் விடும்பொழுது படிக்காமையே இவங்க அடுத்த அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு மூவ் ஆகி போயிட்டே இருக்காங்க. ஒரு ஹையர் ஸ்டாண்டர்ட் வரும்போது ஒரு அதிகமான ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஜென்ரலாக கற்றல் குறைபாடு அப்படிங்கிறது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் இருக்கும் சிரமம். இதுவே டிஸ்கால்குலியான்னு சொல்லுவாங்க, கணக்கு கற்றுக்கொள்வதில் இருக்கும் சிரமம். கணக்கு பாடம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ஒரு ஒரு விதமாக பார்க்கப்படுது. நம்ம ஜென்ரலாக ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்கூலில் எல்லாரையுமே ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் ஸ்லோ லேர்னர்ஸ் எல்லாரும் டிஸ்லெக்சிக் இல்லை.